அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதினெட்டு வயசுக்கு குறை யாராலும் இந்த வீடியோ பார்க்குறேன்டா அல்லாவுக்காக தவிர்க்கணும் அப்படின்டா அது வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இன்றைக்கி அதை நான் செல்கிற விஷயம் செல்கிற மெத்தட் சரியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஸோ வானம் நீங்கள் அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போய்த்திருக்கோம். எந்த விஷயம்டா, படம் பார்க்குறதால எந்த சர்வசாதாரணமாகுது, என்னத்த நடக்குது அப்படின்னா, படம் பார்க்குறதுல ஏன் ஒரு பிள்ளைக்கு சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே அப்படின்ட்டு ஒரு கேள்வி ஒன்று கேள்விண்டா ஒரு டிஸ்கஷன் ஒன்று ஒன்று வச்சுங்களேன். எனத்தன்னு சொன்னால் ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முந்தி லவ்னு சொல்கிறது கேவலமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அப்படின்னா ஒருத்தன் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சா அவன் விஜய் கேவலமானவன், அவனை வீட்டுள்ளுக்கும் சேர்க்க மாட்டாகோ, ஊர்லேயும் சேர்க்க மாட்டாகோ, அவனு லவ் பண்ண பிள்ளையும் எங்கேயோ ஒரு ஊரில் ஒரு ஓரமாக போய் தீக்க போகிறாகோ அப்படித்தானே. அது கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அது அப்படி சர்வ சாதாரணமாயிட்டு லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறேன்றது ஒரு சீனே இல்லை. அது எப்படி படத்தால் படத்தில் லவ் தான் பேசிக் கதையைக்கும் அதை வச்சு கதையை எடுத்து அதை சர்வசாதாரணமாக்கியாச்சு. சரியா? எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஏர்லி நைன்டீஸில் வந்து லவ் மேரேஜ் வந்து ஸ்ரீலங்காவில் லவ் மேரேஜ் வந்து பதினஞ்சு டு இருபது சதவீதம். சரியா? அடுத்து அது லேட் நைன்டீஸ் ஏர்லி டூ கேஸில் கொஞ்சம் கூடி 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 இன்றைக்கு வந்து லவ் மேரேஜ் பெர்சன்டேஜ் வந்து எழுபத்தி ஒரு சதவீதம். சரியா? லவ்ன்று சொல்கிறது ஹராம். ஸ்ரீலங்காவில் ஃபுல்லாக எழுபத்தொரு சதவீதம். அதில் எங்களோட சமூகம் எவ்வளோ ஐக்கியம் அதை உங்களுக்கே யோசிச்சா வேணுங்க. உங்களோட ஊரில் அப்படி கண்ணை பொத்தின்னு ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வாங்க, அதில் கல்யாணம் முடிச்சதுல எத்தனை எத்தனை பேர் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு எந்த நார்மலைஸ் பண்ணலான்னு சொன்னால் லிவிங் டுகெதர். லிவிங் டுகெதரால் எந்த நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால், லிவிங் டுகெதர் அடுத்து இன்னும் ஒரு கொடை பேர். சரி, அதில் எந்த நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஜினா. நீங்கள் அப்படி கண்ணை பொத்தின்னு போக்கல ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க, எத்தனை பெண் மாட்டி பட்டத்துக்கு பிறகுவோ, நான் என்னத்தை மாட்டி பட்டேன்னு சொல்கிறேன்னு வேலைங்க, மாட்டி பட்டத்துக்கு பிறகு கல்யாணம் முடிச்சு வச்சது. அவன் செஞ்சது ஜினா. அவனுக்கு அவ அந்த பிள்ளைய வாப்பா இழிச்சுன்னு கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். அதில் எத்தனை மைனர் பிள்ளைகள், பதினேழு வயசு, பதினாறு வயசு, பதினஞ்சு வயசில் கல்யாணம். நான் பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுல எல்லாரும் கல்யாணம் சில ஆட்கள் கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். பதினாறு பதினஞ்சு பதினேழு வயசில் கல்யாணம் முடிக்கிற ஆட்கள் எல்லாம் இப்படி பிழை செஞ்சேன்னு சொல்லலை. ஆனால் நிறைய பேர், மோஸ்ட் ஆஃப் தெம், பெரும்பாலான ஆட்கள் பதினாறு பதினேழு வயசில் இந்த படத்தை பார்த்து இன்னொரு அந்த எரும மாட்டுக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு, இதுக்கு ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது எத்தனையோ ஒரு வயசு, எப்படியோ ஒரு வயசையும் தேவைக்கில்லாத வேலைகளை செஞ்சு அது சர்வசாதாரணமாயிருமே. அப்படி பார்த்து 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 அது பழகிரும். தேவைக்கில்லாத வேலைகளை செஞ்சு மாட்டி பட்டத்துக்கு போகிறோம், கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். இப்போ அடுத்தது இந்திய சர்வசாதாரணமாக்குற எல்லாம் சர்வசாதாரணமாகியாச்சு தானேன்னு பார்த்தா எல்ஜிபிடிக்யூ ஓரினச் சேர்க்கை, லூத் அலைஹிஸ்ஸலாத்துற சமூகம் திருப்பி போடப்பட்டதே அந்த ஓர் ஓரினச் சேர்க்கையால். இது நிறைய நாடுகளில் அது லீகலே. இப்போ அது வந்து லீகலாக இருந்ததுக்கு ஹலால் இல்லை, லீகலான எல்லாம் ஹலால் இல்லை. என்னத்தை செல்ல வாரேன்னு சொன்னால், ஷைத்தான் வந்து சென்ன மாதிரி பாவத்தை எல்லாத்தையும் சர்வசாதாரணமாக்கிட்டான். எல்லாம் சர்வசாதாரணம் இன்றைக்கு, சரியா? எங்களோட நஃப்ஸை பாதுகாத்துக்கிறது எங்களோட தான் நிற்கிது. நீங்கள் சுவர்க்கம் போகணுமா நரகம் போகணுமான்றது உங்களோட கையில் தான் நிற்கிது. உங்களுக்கு அங்கே போய்த்து செல்லலா யாழ்லா எல்லானும் இதை செஞ்சான், அதை சுட்டி நானும் செஞ்சேன், இந்த கூட்டாளி பொடிய மாதிரி எல்லாம் அப்படித்தான் கல்யாணம் முடிச்சானோ அதுதான் நானும் ட்ரை பண்ணிட்டு கல்யாணம் முடிச்சேன்னு செல்லலாம். முடிஞ்சு. அதை சுட்டி உங்களை நீங்கள் பாதுகாத்துங்க, அவ்வளோதான்.